நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்காங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டோம் ஆளுங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி இரநூத்தி பத்து மணி நேரம் ஓடி இருக்குங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க பிடிஓ இன்னும் ஓப்பனே பண்ணலைங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க மதுரையில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜாண்டியலா ஐம்பது நாற்பத்தி அஞ்சு டி ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே